நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, ராமாயணத்தில் ராவணன் வந்து சீதாதேவி அம்மாவை சிறைப்பிடித்து இலங்கை கோட்டையில் கொண்டு போய் அசோகவனங்கிற ஒரு இடத்துல சிறைப்பிடித்து வச்சுருந்தாங்க. அசோகவனம்னா என்ன அப்படின்னா, மருதாணிகள் நிறைந்த வனமாக. சமஸ்கிருதத்தில் மருதாணிக்கு அசோகாங்கிற பேர் உண்டாம். மருதாணி நிறைந்த மரங்களை தான் அசோகவனம்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அப்போ மருதாணி செடிகள் தான் துணையாக இருந்துச்சாம் சீதாதேவி அம்மாவுக்கு. எவ்வளவு துன்பங்கள் வந்தாலுமே அந்த செடி வந்து மானசீகமாக பேசுமா சீதாதேவி அம்மாவோட. அவ்வளவு துன்பங்கள் இருக்கும் பொழுது ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரே மரம் மருதாணி மரமாக தான் இருந்திருக்கு அவங்களுக்கு. அந்த போராட்டம்லாம் முடிஞ்ச பிறகு, போர் முடிஞ்ச பிறகு, ஸ்ரீராமர் வெற்றி பெற்ற பிறகு சீதாதேவி அம்மாவை கூட்டிகிட்டு போக வந்திருப்பார்ல, அப்போ அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு போகும்பொழுது சீதாதேவி அம்மா அந்த மருதாணி செடிகளுக்கு வரம் கொடுத்தாங்களாம். எந்த பெண் வந்து அவங்க கையில் உன்னை இட்டு கொள்கிறார்களோ அவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க, அவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் வந்து சேரும், எனக்கு எவ்வளோ துன்பத்தில் நீ ஆறுதல் சொன்ன, அதனால் உனக்கு இந்த வரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி மருதாணி மரங்களுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த மரம்னு சொல்லி மருதாணி மரத்துக்கு ஒரு வரத்தை கொடுத்துட்டு போனாங்களாம். அது மாதிரி இன்ன வரைக்கும் எந்த பெண் வந்து அந்த மருதாணியை வந்து கையில் இட்டு கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், அவங்க கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். ஆண்களும் மருதாணி வச்சுக்கலாம். இந்த காலத்தில் அது ஒரு மருதாணி வைக்கிறதுக்கு ஒரு இதாகவே நினைக்கிறாங்க. அப்படி நினைக்காதீங்க. ஆண்களும் மருதாணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ரெட்டிப்பு பலன் கிடைக்கும், உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும், நீங்கள் தீர்க்காயுளாக இருப்பீங்க, உங்கள் மனைவி தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் சந்தோஷத்துக்கு என்றைக்குமே குறைவு இருக்காது, எப்பொழுதுமே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, மன தைரியம் கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும், பொருளாதார வசதி அதிகரிக்கும், தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி பெண்கள் மருதாணி வாங்கி அரைச்சி, மருதாணி வீட்டில் இருந்தால் கூட பறித்து வைக்கிறீங்கல்ல, அரைச்சி வைக்கும் பொழுது கொஞ்சம் மருதாணி விழுதுகளை அக்கம் பக்கத்தில் சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அவங்களுடைய சந்தோஷம், அதை வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவங்க கையில் வச்சு அந்த கை செவக்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்கல்ல, அந்த சந்தோஷம் அந்த மகிழ்ச்சி எல்லாமே உங்களை வந்து சேரும் பொழுது உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். உங்களை பார்த்தாலே மகாலட்சுமி யோகம் வந்து சேரும். உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமானது மருதாணியோட இலைகள், அந்த விழுதுகள். அதனால் நீங்கள் மருதாணி பறிக்கும் பொழுதும் மருதாணி அரைச்சி வைக்கும் பொழுதும் அக்கம் பக்கத்தில் கொடுங்க. கொடுத்தா ரொம்ப நல்லது, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் உங்களுக்கு. அது மாதிரி மருதாணி செடி உங்கள் வீடுகளில் இருந்தால் அது நல்ல முறையாக தண்ணீர் ஊற்றி துளசி செடியை வணங்குற மாதிரி அதையும் வணங்கி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே துன்பங்களே வராது, எப்பொழுதுமே சந்தோஷமாகவே இருப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள் வியூவர்ஸ். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். Thank you. வாழ்க வளமுடன். Thank you.